Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி தாயாம் திரு அவை திருச்சபையினுடைய வரலாற்றில் கிபி 480 பிறந்த மிக முக்கியமான ஒரு புனிதர் புனித ஸ்கொலஸ்திகா. இந்த புனிதையானவள் புனித பெனடிக்ட் என்று சொல்லப்படுகிற புனித ஆசிர்வாதப்பர் அவருடைய சகோதரி. இவர்கள் இருவருமே இரட்டை பிறவிகள். ரோம் நகரத்தில் பணக்கார குடும்பத்தில் இவர்கள் இருவரும் பிறந்ததாகவும், பெற்றோர்கள் இறக்கிற வரையில் புனித ஸ்கொலஸ்திகா அவருடைய பெற்றோரோடு இருந்து பிறகு அவர்களுடைய இறப்புக்கு பிறகு தன்னிடமிருந்த சொத்துக்கள் அனைத்தையுமே விற்று ஏழையருக்கு கொடுத்து விட்டு தன்னோடு இருந்த நண்பர்களோடு அவர் துறவு மடத்திற்கு சென்று துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார் என்றும், பிறகு இவருடைய அன்பு சகோதரர் பெனடிக்ட் ரோம் நகரத்திலிருந்து வந்து நர்சியா என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்துல அவரும் தனியாக துறவு மடத்தை தொடங்கி இப்பொழுது இருக்கிற துறவு சபைகளுக்கெல்லாம் தொடக்கமாக இருந்தது அவருடைய துறவு சபை தான். இன்றைக்கு துறவு சபைகளில் இருக்கிற விதிமுறைகள், ஒழுங்குமுறைகள் அவற்றை எழுதியவரும் இவருடைய சகோதரர் புனித பெனடிக்ட் என்பவர் தான். அன்புமிக்கவர்களே, இந்த புனித ஸ்கொலஸ்திகா வாழ்ந்தது மோந்தே கசினோ என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதி. அந்த பகுதியை 2 முறை சென்று பார்க்கிற ஒரு பாக்கியத்தை எனக்கு இறைவன் ரோம் நகரில் படிக்கும் பொழுது கொடுத்திருந்தார். அன்புமிக்கவர்களே, சகோதர சகோதரிகள் இருவருமே தனித்தனி துறவு மடத்தில் இருந்தாலும் அடிக்கடி ஒரு பொது இடத்துல சந்தித்து ஆன்ம காரியங்களை விவாதிப்பதும் இறைவனை ஒன்றாக சேர்ந்து ஆராதிப்பதும் புகழ்வதுமாக இவர்கள் நேரத்தை செலவிட்டார்கள் என்று இவர்கள் இருவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இந்த புனித ஸ்கொலஸ்திகா மின்னல் இவற்றிலிருந்து பாதுகாப்பு பெற ஒரு பாதுகாவலியாக இருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இவர்கள் வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமான செய்தியை ஒன்று சொல்வார்கள். புனித ஸ்கொலஸ்திகா மற்றும் இவருடைய சகோதரர் இவர்கள் இருவருமே மாலை நேரத்தில் ஒரு பொது இடத்துல அமர்ந்து ஆன்மீக காரியங்களை விவாதித்து கொண்டிருந்த நேரத்தில் நேரம் கடந்து செல்லவே புனித பெனடிக்ட் தன்னுடைய துறவு மடத்திற்கு திரும்ப செல்வதற்காக தன்னுடைய சகோதரி இடத்துல சொல்லுகிற பொழுது அவருடைய சகோதரி எதையோ முன் உணர்ந்தவளாய் தன்னுடைய சகோதரன் தன்னோடு இன்னும் கொஞ்சம் நேரம் செலவிட வேண்டும் என்று விரும்பி தன்னுடைய சகோதரனை இன்னும் சிறிது நேரம் தன்னோடு அமர்ந்து பேச அழைக்கிறார். இருந்தாலும் புனித பெனடிக்ட் மறுக்கவே புனித ஸ்கொலஸ்திகா முழந்தாளிட்டு கரங்களை உயர்த்தி கடவுளிடம் மன்றாடியதாகவும், அடுத்த கணமே புயல் காற்றோடு கூடிய கடும் மழை பெய்த ஒரு காரணத்தினால் புனித பெனடிக்ட் தன்னுடைய துறவு மடத்திற்கு அன்று இரவு திரும்ப செல்ல முடியவில்லை. அன்புமிக்கவர்களே, புனித பெனடிக்ட் தன்னுடைய துறவு மடத்திற்கு வந்த சில நாட்களிலேயே அவர் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஒரு புறா வடிவில் தன்னுடைய சகோதரியினுடைய ஆன்மா விண்ணகம் சென்றதை கண்ட புனித பெனடிக்ட் தன்னுடைய துறவு மடத்து சகோதரர்களிடத்தில் என்னுடைய சகோதரி இறந்து விட்டார் என்பதை வெகு தொலைவில் இருந்தே உணர்ந்து கொண்டு அங்கு சென்று தன்னுடைய சகோதரி இறந்திருப்பதையும் அந்த சகோதரிக்கான அடக்கங்களை மிக நேர்த்தியாக செய்து முடித்து தன்னுடைய சகோதரியினுடைய ஆன்மாவை இறைவனிடத்தில் ஒப்படைத்ததாகவும் இவர்கள் வாழ்க்கை குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இதை இவ்வளோ நேரம் நான் நேரம் எடுத்து சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களில் சகோதர சகோதரிகளுடைய உறவு எப்படி இருக்கிறது? சொத்துக்காகவும் சுயநலத்திற்காகவும் அல்லது தன்னுடைய பிடிவாதத்திற்காகவும் இன்றைக்கு குடும்பங்களில் உறவுகள், அதுவும் குறிப்பாக ஒரே தாய் வயிற்றில் பிறந்த உறவுகள் இன்றைக்கு சண்டையிட்டு கொள்வதையும் பேசிக்கொள்ள மறுப்பதையும் அல்லது குடும்பங்களை பிளவுபடுத்துகிற ஒரு அருவருப்பான காரியங்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த இரண்டு புனிதர்களுடைய பரிந்துரையால் நம்முடைய குடும்பங்களில் தொப்புள் கொடி உறவுகளுக்கு இடையே பிரச்சனைகள் இல்லாமல் சமாதானம் நிலவவும் குடும்பங்களில் அமைதி திரும்பவும் இன்றைக்கு இவர்களுடைய பரிந்துரையால் மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் மதுரையில் மதுரையின் அமுத சுரபி அப்படி என்று ஒரு வயதான தாத்தாவை படம் பிடித்து போட்டிருந்தார்கள். என்ன அது அமுத சுரபி, அதுவும் மதுரையினுடைய அமுத சுரபி அப்படி என்று பார்க்கிற நேரத்தில் இந்த தாத்தா வயதானவர், 84 வயது என்று நினைக்கின்றேன். குறைந்தபட்சம் ஒரு 50 ஆண்டுகள் அந்த மதுரை பகுதியில் 10 ரூபாய்க்கு அவர் உணவளித்து கொண்டு வருகிறார். பல ஆண்டுகளாக அவர் அந்த உணவினுடைய தரத்தை குறைக்காமல் அந்த உணவினுடைய விலையை ஏற்றாமல் ஏழைகளுக்கு உணவிடுகிற வகையில் பல ஆண்டுகள் வருகிறவர்கள் அனைவரிடத்திலும் அன்பாக பேசி அவர்களுக்கு இந்த உணவை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியைத்தான் நான் வாசித்தேன். அவரிடத்தில் ஒரு ரிப்போர்ட்டர் போய், ஏங்க ஐயா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைங்கள்லாம் பயங்கரமாக டெவலப் ஆகிருக்கு, அவங்கெல்லாம் ஒரு உணவு வந்து 200 ரூபா, 250 ரூபா, 150 ரூபா விலைக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள், வெறும் 10 ரூபாய்க்கு விற்கிறீங்களே, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில், ஐயா இந்த உணவை நான் நடத்த தொடங்கிய பொழுது எனக்கு இருந்த ஒரே எண்ணம் இந்த மதுரையில் வருபவர்களுக்கு பசியார உணவு கொடுக்க வேண்டும் என்பது தான். லாபம் பார்க்கணுன்னா நான் பெரிய அளவில் உயர்ந்திருக்கலாம், எனக்கு லாபம் முக்கியம் கிடையாது. காரணம், தானங்களிலெல்லாம் சிறந்த தானம், உயர்ந்த தானம் என்பது அன்னதானம். ஒருவருடைய பசியை ஆற்றி அவருடைய முகத்தில் மகிழ்ச்சியை காண்பது தான் இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய உதவிகளிலே மிக முக்கியமான ஒரு உதவி அப்படி என்று சொன்னார். அன்புமிக்கவர்களே, அதிகம் படிக்காதவர், சாதாரண ஒரு பின்புலத்திலிருந்து வருகிறவர், 50 ஆண்டுகள் இன்றைக்கு மக்களுக்கு உணவிட்டு அதில் ஒரு மகிழ்ச்சியை காணும் ஒரு புனிதமான மனிதரை அவரிடத்தில் நான் கண்டேன். இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்க்கு நற்செய்தியில் 5000 பேருக்கு வெறும் 5 அப்பங்களை கொண்டு உணவளித்த ஒரு அருமையான செய்தியைத்தான் நம்ம வாசிக்கிறோம். இதில் என்ன ஃபாதர் பெரிய ஆச்சரியம் இருக்குது? விவிலியத்தில் தான் நம்ம கேட்குறோமே, 5 அப்பங்களை கொண்டு இயேசு 5000 பேருக்கு உணவளித்தார் என்று. அன்புமிக்கவர்களே, இதில் இன்னும் சில நுணுக்கமான காரியங்களை நம்ம கண்டுகொள்ள வேண்டும். முதலாவது, இன்றைக்கு மார்க்கு நற்செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பகுதியானது, இயேசு 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு உணவளித்த பகுதியானது யூதர்கள் வாழ்ந்த பகுதி அல்ல. மாறாக புறவனத்து மக்கள் வாழ்ந்த பகுதியில் இன்றைக்கு இயேசு உணவை பலுகி பெருகச் செய்து கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். அப்படி என்றால் சமத்துவத்தை தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்த தெய்வம்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தான் யூதர்களுக்கு மட்டும் அனுப்பப்பட்டவன் என்று நேற்று சொன்ன நமது ஆண்டவர் இன்றைக்கு தன்னுடைய செயலாளர் தான் புறவினத்து மக்களுக்கும் கடவுள், புறவினத்து மக்களுக்கும் இறையாட்சி அறிவிக்க வந்தேன் என்று புறவினத்து மக்கள் மத்தியில் இன்றைக்கு அந்த மாபெரும் அதிசயத்தை இறைவன் நிகழ்த்துகிறார். முதலாவது. இரண்டாவது செய்தி என்பது, இன்றைக்கு திருத்தூதர்கள் இயேசுவிடத்தில் ஒரு முட்டுக்கட்டையை போடுகிறார்கள். இந்த இடத்துல, இந்த பாழ்நிலத்தில் இந்த மக்களுக்கு உணவு வாங்கி வரவோ அல்லது உணவு தயாரிக்கவோ நிச்சயமாக முடியாது அப்படி என்று மனிதர்கள் முடியாது என்று நினைத்த ஒரு காரியத்தை இன்றைக்கு இறைவன் இறை வேண்டலின் மூலமாக இன்றைக்கு நிறைவேற்றினார் என்று இன்றைக்கு விவிலியத்தில் வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, மனிதர்கள் முடியாது, மனிதர்கள் இயலாது, எங்களால் இதற்கு மேலே முயற்சி செய்ய முடியாது என்று மனம் தளர்கிற நேரத்தில் இறை வல்லமை நம்மை உயர்த்தும் என்பதற்கான இரண்டாவது சான்று தான் இந்த ஒரு செய்தி. மூன்றாவதாக, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த புதுமையை செய்வதற்கு முன்பாக இறை வேண்டலோடு கூடிய ஒரு அழகான முயற்சியை முன்னெடுத்து இறை வேண்டலின் வழியாகத்தான் இந்த மாபெரும் புதுமையை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா காரியங்களிலும் இறை வேண்டலோடு நாம் தொடங்குகிற பொழுது தொட்டதெல்லாம் துலங்கும், இறை ஆசிர் நம்முடைய வாழ்க்கையில் விளங்கும் என்கிற மூன்றாவது செய்தியையும் இன்றைக்கு இறைவன் தருகிறார். நான்காவது ஒரு அழகான செய்தியாக, இந்த மண்ணுலகிற்கு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக விட்டு செல்வதற்கு ஒரு முன் அடையாளமாகத்தான் இந்த 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு உணவளித்து நானே வாழ்வு தரும் உண்மையான உணவு, வானக உணவு, மீட்பு தரும் உணவு என்பதை இன்றைக்கு இறைவன் முன் அடையாளமாக இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறார். நற்கருணையில் வீற்றிருக்கும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் உட்கொள்ளும் நாம் ஊட்டம் பெறுவோம், விசுவாசத்தில் உறுதி பெறுவோம், இயேசுவின் சாட்சிகளாய் ஒவ்வொரு நாளும் வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.